ஆளாளுக்கு பேசுறத கொஞ்சம் நிறுத்துறீங்களா?
இளமதி, நீ கொஞ்சம் பேசாம இரு.
மா, நான் சொல்ல வந்தத சொல்லியே தீரணும். மைனா பரம ரூமுக்கு போனது உண்மைதான்.
ஐயோ, ஏன் இளமதி இந்த பரமனுக்கு பயந்துகிட்டு இப்படியெல்லாம் பேசுற? அவன் உன்னை ஒன்னும் பண்ண மாட்டான். ஆஃப்டர் ஆல் இவன் ஒரு ரவுடி பையன், இவனுக்கு பயந்து நீ போய் சொல்லலாமா?
இங்க பாருங்க, நான் யாருக்காகவும் பொய் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. உண்மையதான் சொன்னேன். மைனா தான் நம்ம வீட்டுக்குள்ள இருந்து பதுங்கி பதுங்கி வெளியில போனா. அவ போனது கொஞ்சம் வித்தியாசமா இருந்ததுனால அவளை கூப்பிடாம அவ எங்கதான் போறான்னு கவனிச்சேன். பார்த்தா நேரா பரம ரூமுக்கு வந்து பரம படுத்துட்டு இருந்த தலைகாணிய தூக்கி ஏதோ எடுக்க போனா.
ஐயோ.
அதுக்குள்ள பரம எழுந்து அவ கைய புடிச்சிட்டாரு. உடனே அவளை தர தரன்னு வெளியில இழுத்துட்டு வந்து சத்தம் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டாரு. இது அத்தனையும் நான் என் கண்ணால பார்த்தேன்.
ம்.
இதுதான் உண்மை, இதுதான் நிஜமோ. நான் எதையும் மாத்தி சொல்லல. நான் யாருக்கும் பயப்படணுங்கிற அவசியமே இல்ல.
இந்த சண்டை கோழி வாழ்க்கையிலேயே மொத முறையா ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்கு.
ஏ,
இப்ப மட்டும் இதை பார்க்காம விட்டுருந்த என்ன ஆயிருக்கும்? சின்னாண்டி மேடம், ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில இந்த பரமனையே கடிக்க வந்துட்டீங்கல்ல. ஏற்கனவே ஒரு பழி விழுந்து அந்த பழியவே துடைக்க முடியாம நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்துல இன்னொரு பழிய போட்டு என்னை ஒரேடி அமுக்க பார்த்தீங்கல்ல. எதுக்காக இப்படி பண்ணீங்க? உங்களுக்கெல்லாம் இந்த பரமனா என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினப்பு, அப்படித்தானே? ஏற்கனவே என்கிட்ட என்னென்ன விளையாட்டு விளையாடுனீங்க. இப்ப நீங்களும் உங்க பொண்ணும் சேர்ந்து புதுசா விளையாடுறீங்களா? சின்னாட்டி மேடம், எதுக்காக உங்க பொண்ணை என் ரூம்க்கு அனுப்பி வச்சீங்க? ஆதாரத்தை எடுக்க தானே?
ஐயோ.
சொல்லுங்க. உங்க திருவாயை திறந்து இங்க நடந்த விஷயம் மொத்தத்தையும் எடுத்து விடுங்க.
என்ன லீலாவதி இது? பரம சொல்றதெல்லாம் உண்மையா? நீதான் மைனாவை அனுப்புனியா?
பண்றதையெல்லாம் பண்ணிட்டு இப்ப நாடகம் போடுறியா? இந்த நிமிஷத்துல எனக்கு உண்மை வந்தாகணும். சொல்லு லீலா.
எதுக்கு மைனா ரூம்க்கு போன? நீயாவது சொல்லு.
எல்லாரும் கேக்குறாங்கல்ல, வாயை திறந்து பதில் சொல்றி. ஏண்டி இப்படி நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்துற? அம்மா சொல்லிதான் போனியா? உண்மையை சொல்றி.